வணக்கம் மகர ராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்காக மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறது. மாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் நம்ம பார்த்துடலாம். மகர ராசிக்கு மாசி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதம் மாசி மாதம் கிரகத்துடைய சஞ்சார நிலைகள் எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிலே வந்து பார்த்திங்கன்னா sukkiran, chevvai, pudhan மூணு பேர் இருக்காங்க. உங்கள் sukkiran உள்ளே வந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான அமைப்பு. ஏன்னா ஒரு சுப கிரகம், மிகவும் ஒரு அற்புதமான கிரகம். அது வந்து அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பத்து கூடியவரும் கூட. ஸோ அவர் வந்து உள்ளே வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ராசிக்கு ரெண்டாம் இடம் sani யும் sooriyan இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல ragu chandran இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல guru பகவான் இருக்காங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல kedhu பகவான். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த மாதத்துடைய கிரகத்துடைய சஞ்சார நிலைகள். கிரகத்துடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் மாசி மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஆரம்பித்த உடனே pudhan உங்கள் ராசியிலிருந்து கும்பத்துக்கு போகுது, febraury பத்தொம்போது. அதேமாதிரி சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசியிலிருந்து இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாசி மாதம் இருபத்தி நாலு கும்ப வீட்டுக்கு போகுது, march ஏழாம் தேதி இங்கிலீஷ்க்கு. அதே இருபத்தி நாலு மா march, அதாவது மாசி மாதம் இருபத்தி நாலு march ஏழாம் தேதி புதனும் பயிற்சியாகி எங்கள் கும்ப வீட்டிலேருந்து நீச வீடு, அவருடைய நீச வீடான மீன வீட்டுக்கு போயிடுவார். அதாவது மா மாசி மாதம் ஏழாம் தேதி ஒரு பயிற்சி ஆகிறார் pudhan. மாசி இருபத்தி நாலாம் தேதி இன்னொரு பயிற்சி, மகரத்துலேருந்து கும்பம், கும்பத்துலேருந்து மீன வீட்டுக்கு. ஸோ இதுதான் இந்த பயிற்சி பலன் இந்த மாதத்துடைய அமைப்பு. இப்போ மகர ராசி எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகவும் ஒரு மேன்மையான அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிலே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்குடையவர் உச்சமாகி இருக்கார் chevvai பகவான். நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் அவர். இந்த மகர ராசி காலபுருஷன் பத்தாம் இடம், பத்தாம் வீடு. காலபுருஷன் ஒன்றாம் வீட்டு அதிபதி chevvai பகவான். அவர் இந்த மாதத்தில் உங்கள் ராசிலே வந்து உங்கள் ராசிக்கு நாலுக்குடையவரும் லாபாதிபதியும் கூட. அவர் ராசியில் உச்சமாகிறது மிகப்பெரிய மேன்மைங்க. உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய சுபர்லாம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய வந்து அதாவது உங்கள் நண்பர், அதாவது உங்கள் ராசிநாதருக்கு நண்பரும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு ஒரு உங்கள் ராசிக்கு நாலுக்குடைய சுகஸ்தானாதிபதி. அந்த ஆதிபத்தியங்கிறது விசேஷமான உள்ள கிரகம் உங்களுக்கு. இந்த chevvai வந்து ஆதிபத்தியம் விசேஷமான உள்ள கிரகம். அப்போ லாபமும் கிடைக்கும். நாலுக்குடையர்னா சுகஸ்தானம், சுகஸ்தானமும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. சுகஸ்தானாதிபதி உச்சம். இப்போ சுகஸ்தானாதிபதி உச்சமானாலே பெரிய யோகமாக சொல்லலாம். சரிங்களா? அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி, மேல் படிப்பு படிக்கிறவங்க, படிக்கணும்னு நினைக்கிறவங்க, உயர்கல்விக்கு போகணும், அதாவது ஒரு கார் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா நான் நாலு நாலு கூடியவர் இந்த வீடு எல்லாமே இதெல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா நாலு கூடியவர் நல்ல பலமாக இருந்தால் தான் கிடைக்கும். அப்போ நாலு கூடியவர் வந்து உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கார் இந்த மாதத்தில். சரி, அஞ்சு கூடியவர் எங்கே இருக்கார்? அவரும் உங்கள் ரா உங்கள் ராசிலே இருக்கார். அப்போ அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது. ஒம்பது கூடியவர் எங்கே? அவரும் உங்கள் ராசியில் தான் இருக்கார். உங்கள் ராசிநாதர் பக்கத்துலேயே இருக்கார், கும்ப வீட்டில் இருக்கார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்து பயங்கரமான ஒரு கெடுபலனை செஞ்சுட்டு போயிட்டார். இனி உங்களுக்கு கெடுபலனே கிடையாது, நல்ல யோகமான அமைப்பு தான் எல்லாமே, எல்லாமே ஜெயம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே யோகமான அமைப்பு. உங்கள் ராசிநாதர் மட்டும் இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டு மூணு இந்த அஞ்சு நாளைக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டெடியான மனநிலையில் இருக்க மாட்டார். ஏன்னா sooriyan வந்து உங்கள் ராசிநாதரை எரிச்சிட்டார் கும்ப வீட்டில், சரிங்களா? அதனால் அந்த ஒரு அஞ்சு நாள் மட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவான பலன் இருக்கும். மற்ற டைம் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குங்க மகர ராசியை பொறுத்தவரை. சரி, ராசி நல்ல பொலிவாக இருக்குது, ராசிநாதரும் ஓரளவு இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்கார். சூரியனால் ஒரு அஞ்சு நாள் மட்டும் சரியில்லாமல் இருக்கார், மற்ற டைம் ஓரளவு நல்லாயிருக்கு. சரி, ராசிக்கு ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதர் இருக்கார். கூட வந்து ராசிக்கு எட்டு கூடியவர், அதாவது உங்கள் ராசிக்கு எட்டு கூடியவர் sooriyan கூட இணைஞ்சிருக்காங்க. இந்த எட்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிநாதருக்கு கூட இணையும் போது என்னன்னா இவர் தான் முழுக்க முழுக்க எதிரி உங்களுக்கு. அப்போ அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறாரு. எட்டாம் இடத்தை உங்கள் ராசிநாதர் பார்க்குறாரு, கூட வந்து சு உங்கள் ராசிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்குறாரு, ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க குருவும் பார்க்குறாங்க. அப்போ இதனால் என்னென்னா எட்டாம் இடம் நல்லா வலுத்து வளம் பெறுதுங்க, நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. எட்டாம் இடத்துனால என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா அவமானங்கள், அசிங்கங்கள் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கனால இது எதுவும் கிடைக்காது, அதிர்ஷ்டம் கிடைக்கும் இதுக்கு போகுது, சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடம் தான் கெடுதல் செய்யக்கூடிய இடமும் கூட, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அதுதான். அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறாரு. அதாவது எட்டாம் இடம் பலமாகுது. ஆனால் மற்ற கிரகங்களை guru பார்க்குறதுனால சுபத்துவப்படுத்துற மாதிரி, நாலு கூடியவர் பார்க்குறதுனால அந்த நாலு கூடிய சுபராகி பார்க்குறதுனால எப்படின்னா நாலு கூடிய சு அஞ்சு கூடிய sukkiran ஐ வந்து இந்த chevvai வந்து சுபத்துவப்படுத்திடுவார், நாலு கூடியவரை சுபத்துவப்படுத்திடுவார். அப்போது chevvai சுபத்துவ பார்வை தான் அங்கே எட்டாம் இடத்துக்கு உள்ளது. அப்போது சுகஸ்தானாதிபதி நாலு கூடியவர் எட்டாம் இடத்தை பார்க்குறது ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மகர ராசிக்கு இந்த மாதத்தில், சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு மேன்மை. அம்மாங்கிற ஸ்தானம் அம்மா மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாலாம் மடங்கு அம்மாவையும் குறிக்கும். அப்போ அம்மா வந்து உங்களுக்கு இவனால் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, இல்லைன்னா அம்மாவுடைய சொத்து ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு உங்கள் பேரில் மாறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இவனால் கஷ்டப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிய காலம் வந்துக்கிட்டு இருக்குது. காலங்கள் போக போக உங்களுக்கு விடிய காலம் தாங்க, நல்லா தாங்க போயிட்டுருக்கு. அதேமாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ச அதாவது பாத சனி இருக்கக்கூடிய சனி பகவானால் ஒரு அவரால் ஒழுங்கான ஒரு வேலை செய்ய முடியாது. ஏன்னா sooriyan கூட ட்ராவல் ஆகுறாரு.
sooriyan வந்து முழுக்க முழுக்க ஒளி கிரகம், sani வந்து முழுக்க முழுக்க இருள் கிரகம். அப்போ அந்த இருள் கூட இந்த ஒளி இணையும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்க. அவங்க தான் வேலையை தானாகவே ஒழுங்காக செய்ய முடியாது. அதனால் இந்த மாதம் ஃபுல்லாகவே சனியால் யார் யாருக்கு கெடுபலன் இருக்கோ, சனியால் யாருக்கெல்லாம் நன்மைகள் இருக்கோ அத்தனையும் வந்து கெடுபலனும் நடக்காது, நன்மையும் நடக்காது. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மாதம். அடுத்து அதுதான் சொல்லணுமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மகர ராசியை பொறுத்தவரை ரொம்ப அருமையான ஒரு அமைப்பில் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இந்த சனியும் சூரியனும் ஒன்றா இணைஞ்சிருக்கனால இப்போ ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நிலையான ஸ்டடியான அமைப்பில் இருக்காது. ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை பொறுத்தவரை ஒரு ஒரு பாசிட்டிவான கிரகம், ஒரு நெகட்டிவான கிரகம். அதாவது சனிக்கு சூரியன் நெகட்டிவ், சூரியனுக்கு சனி நெகட்டிவ், சரிங்களா? ஸோ இப்படி தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு பேருக்கும் ஆகாத ஒரு கிரகம். அந்த வீடை ஆளுமை பண்ணும்போது என்ன ஆகும், அந்த வீடே குழம்பி போய் தான் இருக்கும். ஏன்னா ஒரு எதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டான், நம்மளும் உம்முன்னு இருப்போம், அவனும் உம்முன்னு இருப்பான், வீடும் அமைதியாக இருக்கும். அப்படியே ஒரு மயான அமைதி சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அமைதியில் இந்த கும்ப வீடு இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே, சரிங்களா? ரெண்டாம் இடம் அப்படி தான் இருக்குமே. பொருளாதாரம் அதுக்காக ஏதாவது வீக் ஆகுமா? அதெல்லாம் ஆகாதுங்க. பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஏன் அப்படி வரும்னா, sukkiran ராசியிலே இருக்கார்ல, பன்னெண்டாம் இடத்த guru பார்க்குறாருல, உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கணுமே, ஏதோ ஒரு வருமானத்தை கொடுத்து நிம்மதியாக தூக்கத்தை கொடுக்கணும். sukkiran வேறு சுப கிரகம், அவர் ராசிலே வந்துட்டார். chevvai நாலு கூடியவர், பதினோரு கூடியவர் உச்சமாகி உங்கள் ராசிலே உட்காந்துருக்காரு. ரெண்டாவது ஒம்பது கூடியவரான pudhan உங்கள் ராசிலே உட்காந்துருக்காரு. அவர் ஏழாம் தேதி தான் வெளியில் போகிறாரு, அது வரைக்கும் உங்கள் ராசியில் தான் இருப்பார். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு யோகமான அமைப்பு. ரெண்டாம் இடமும் நல்லாயிருக்கு. மூணாம் இடத்தை எடுத்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ragu ராகும் chandran இருக்காங்க. chandran ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்க கிளம்பக்கூடிய கிரகம், சரிங்களா? ஆனால் ragu இருக்குது மிகப்பெரிய மேன்மை, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அதாவது எதிரி, அதாவது புகழ், கீர்த்தி, அதிர்ஷ்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடமும் வெற்றி வெற்றி ஸ்தானம், சரிங்களா? ஒரு வெற்றி கிடைக்கணும்னா மூணாம் இடமும் நல்லா வலுத்து இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. வெற்றிங்கிறது என்ன? அதிர்ஷ்டமும் தான் வெற்றியும் தான் சொல்லுவோம். வருமானம் வந்தாலே போதுமே, இப்போ பணம் இருந்தாலே போதுமே, உலகத்தை ஆளுன்றலாமே. பணம் இருக்கவங்க தானே இன்றைக்கி பெரிய ஆள். எவ்வளோ தான் நீங்கள் உங்களோட திறமை இருக்கட்டும், பணம் வேணும். அப்போ அந்த பணம் வரணும்னா உங்கள் மூணாம் இடமும் நல்லா இருக்கணும். அப்போ மூணாம் இடம் பொறுத்தவரைனா ragu இருக்கார். ராகுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஒருக்க காளஹஸ்தி போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா லோக்கல் லெவலில் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ வழிபாடு பண்ணாலும் பண்ணாட்டிலும் மூணாம் இடத்து ragu உங்களுக்கு நன்மையே செய்யும், தீமைகளை துளியளவு கூட செய்யாது. குருவுடைய வீட்டில் உட்காந்து ஒரு ஒரு துளியளவு கூட தீமை செய்யாது. அதே மூணாம் இடத்து ராகுல ஏன் பணம் அப்படின்னு சொன்னோம்னா, பணம் வரும் அதிர்ஷ்டம் வரும்னு சொன்னோம்னா, மூணாம் இடம் வந்து குருவுடைய வீடு, அங்கே இருக்கக்கூடிய ragu வந்து guru மாதிரி செயல்படுவார். அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கும். அதனால தான் அதை சொன்னேன், சரிங்களா? ஸோ ரொம்ப அருமையான அமைப்பு இந்த மூணாம் இடத்துல அமைப்பு நல்லா இருக்குது. அடுத்து நாலாம் இடம். நாலாம் இடம் அதிபதி ராசிலேயே உட்காந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்துல ஒரு சுபகிரகம் guru உட்காந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. இது யோகமான அமைப்புங்க. நாலாம் இடத்துல எப்போ guru உட்காந்துருக்காரோ இருக்க வரைக்கும் உங்களுக்கு யோகம் தான். அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு வந்து யோகம் தான், ஏன்னா ராசியை பார்ப்பார். இப்படி உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தில் போயிட்டுருக்கு. நீங்கள் கவலையை விட்டுருங்க. அதாவது ஏழரை சனியோடைய தாக்கம் போய்கிட்டு இருக்கேன், நம்ம ஒன்றும் ரிலீஃப் ஆகலையெல்லாம் யோசிக்க வேணாம். படிப்படியாக ரிலீஃப் ஆகிட்டே வரீங்க. ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்துக்கு உண்டான அமைப்புகள் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி ragu உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்குது, மிகப்பெரிய யோகம். அடுத்து sani மூணாம் இடத்துல தான் போவார். guru வந்து உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துக்கு போவார். இதெல்லாம் யோகமான அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு guru உங்களுக்கு மிகப்பெரிய சுகஸ்தானாதிபதி, சுகத்தை அருமையாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். நாலாம் இடம் தாய் அம்மா வந்து இந்த இந்த மாதத்தில் அம்மாவால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை செய்யறதுக்கு காத்துட்ருக்காங்க. அதே உயர்கல்விக்கு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக உயர்கல்வி கிடைக்கும். வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, நீங்கள் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், விசாக்கு ரெடி பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு விசா கொடுத்துருவாங்க. எந்த வகையிலும் எந்த எந்த வகையிலும் த தடங்கள் இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு இந்த இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் போதும், உடனே கிடச்சிரும். அந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது இந்த மகர ராசி. அதனால் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாத சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. அடுத்து அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடம் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா sukkiran உடைய வீடு. sukkiran உங்கள் ராசிலே இருக்கார். ராசிலே இருந்தால் அஞ்சு கூடிய ஒரு ராசியில் இருக்குது மிக சிறப்பு, அது யோகமும் கூட. அதனால் அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். அடுத்து ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்து அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. இந்த ஆறு கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை வந்து மே எந்த அளவுலையும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா pudhan வந்து உங்கள் ராசிநாதருக்கு நண்பர், சனிக்கு ரொம்ப மிகப்பெரிய நண்பர். ரெண்டாவது ஆறு கூடியவர் தான் உங்களுக்கு ஒம்பது கூடியவரும் கூட pudhan பகவான். அப்போ வந்து என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு கூடியவர் pudhan வந்து ஒம்பது கூடியவர் ஆனதுனால உங்கள் ராசியிலே இருக்குது மிக சிறப்பு. அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் சிறப்பு. ஆறாம் வீட்டு அதிபதியாக இருக்கனால என்ன தான் இருந்தாலும் நம்ம ப நம்முடைய நண்பரை நம்ம வந்து டேமேஜ் பண்ண மாட்டோம்ல. முடிஞ்ச வரைக்கும் அவருக்காக விட்டு கொடுப்போம். ஏதாவது யாரோ எதிரியை வந்து அவர் ஏதாவது ஒன்று பண்ண சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏன் என் ஃப்ரெண்டுப்பா, நான் எப்படிப்பா அவனை பேசுகிறது, யாரும் பேசவும் விட மாட்டேன், நானும் பேச மாட்டேன், அவன்கிட்ட சத்தம்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குமே. அதனால் அந்த ஆறாம் இடம் பொறுத்தவரை எதிரி ஸ்தானம் ஆறாம் இடம். அந்த எதிரி ஸ்தானம் அதிபதி உங்கள் ராசிலே இருந்தாலும் உங்களுக்கு நான் ராசிநாதருக்கு நண்பருங்கனால எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்க மாட்டாருங்க. சூப்பராக இருப்பீங்க. அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இட அதிபதி மாதம் ஆரம்பத்தில் மூணாம் இடத்துல இருந்து தான் கிளம்புறாரு. வளர்ப்பிறை chandran ஆக கிளம்புறாரு. ஏழாம் இடத்தால் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லைங்க. ஏழாம் இடத்த வந்து மூணு கிரகம் பார்க்குது. யார்? chevvai, pudhan, sukkiran மூணு பேர் பார்க்குறாங்க. ஏழாம் வீட்டு அதிபதி வளர்ப்பிறையாகவே போயிட்டுருக்காரு. அதனால் ஏழாம் வீட்டால் உங்களுக்கு துளி அளவு கூட கெடுபலன் இல்லை. ரொம்ப அற்புதமான அமைப்பு. ஏழாம் இடத்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க. ஒரு அதாவது பெண் துணையும் கிடைக்கும் இந்த மாதத்தில். ஏன்னா sukkiran வந்து பார்க்குறாருல, அதனால் பெண் துணை கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள். அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் பொறுத்தவரை உங்களுக்கு நெகட்டிவாக பண்ணக்கூடிய இடம் தான் அது. ஆனால் அந்த வீடை நாலு கிரகம் பார்க்குறனால நெகட்டிவும் பண்ண முடியாது, பாசிட்டிவும் பண்ண முடியாத சூழ்நிலை தான் அந்த வீடே இருக்குது. ஏன்னா செவ்வாயும் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, sooriyan பார்க்குறாரு, guru பார்க்குறாரு. இந்த நாலு கிரகம் எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்தை டோட்டலாக சுபத்தைப்படுத்தியும் பாவத்தைப்படுத்தியும் இருக்குது. அதாவது சுய இயல்பாகவே இல்லை அந்த வீடு. அதனால் உங்களுக்கு நெகட்டிவும் பண்ண முடியாது, பாசிட்டிவும் பண்ண முடியாது. சரி, ரெண்டாம் இடம் எட்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வழி இல்லை. ஏன்னா சனி அவர் வந்து கெடுத்துருவார் சூரியனை. அதனால் எட்டாம் இடம் உங்களுக்கு நல்லா இந்த மாதம் வந்து கெடுபலனே இல்லாத மாதிரி இருக்கனால டோட்டலாக உங்களுக்கு வந்து நெகட்டிவான அமைப்புகளே இல்லை எட்டாம் இடத்தை பொறுத்தவரை. அடுத்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் வந்து கன்னி வீடு. இந்த கன்னி வீடு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா pudhan பகவான் உங்கள் ராசிலே இருக்கார். அஞ்சு குடியரும் ஒம்பது குடியரும் ராசியில் இருக்கார். அடுத்து ஒம்பது குடியரும் உங்கள் ராசிநாதர் கூட போய் இணைய போகிறாரு ஏழாம் தேதிக்கு அப்புறம். ஸோ இது எல்லாம் யோகம்தான், எதுவுமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் கிடையாது. சரிங்களா? யோகமான அமைப்பு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து kedhu பகவான் இருக்கார். விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. விநாயகர் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ kedhu அங்கே ஒன்பதாம் இடத்துல உள்ள பாக்கியத்தை அள்ளி கொடுக்கும். கிள்ளி கொடுக்காதுங்க, அள்ளி கொடுக்கும். ஸோ அதாவது சொந்த ஊரில் போயிட்டு ஏதாவது குலதெய்வ வழிபாடு இருந்தால் கண்டிப்பாக பண்ண வைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக போய் ப பண்ணிவிட்டு வருவீங்க. இப்போ இல்லைன்னா கூட மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக போவீங்க. ஏன்னா guru பார்வை வந்துடும், அது அஞ்சாம் இடத்துல. ஸோ உங்கள் ஒன்பதாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்து மேலே விழும். கண்டிப்பாக அப்போது போகிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் வந்து சேரும். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அமைக்க இருக்குது. சரிங்களா? ஸோ விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ண பண்ண நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த விநாயகரே ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இந்த பிறவியில் இந்த பூமியில் ஒன்பதாம் இடம் நல்லா வலுத்திருந்தால் அனுபவிக்க பிறந்தவங்க அனைத்தையும் அனுபவிப்பாங்க. ஒரு காரில் போகணும், காரில் கூப்பிட்டு போவோம் அந்த கிரகம். அதாவது ஒன்பதாம் இடம் மட்டும் நல்லா சுத்தமாக இருந்துச்சுனாலே போதும், இந்த பூமியில் அனைத்தையும் அனுபவிப்பாங்க. அஞ்சாம் இடம் சுத்தமாக இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்து மூலியமாக அனைத்தும் அனுபவிப்பாங்க. இதுதான் வித்தியாசம். ஒன்பதாம் இடங்குது எல்லாமே கிடைச்சிரும் உழைப்பு மூலியமாக. அஞ்சாம் இடம் வலுத்திருந்தால் அதிர்ஷ்டமும் கிடைக்கும், குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்களாக பிறப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அடுத்து பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் எடுத்திங்கன்னா சுக்கிர பகவான். இந்த பத்தாம் இடத்து அதிபதி உங்கள் ராசிலே இருக்கார். தொழில் நல்லா பெருகுங்க, மேன்மையாகும். தொழில் மூலியமாக லாபாதிபதியும் பத்து கோடி வரும், பதினோரு கோடி வரும், ஒம்பது கோடி வரும், மூணு பேரும் ராசியில் இருக்குது. ஒம்பது பத்து பதினொன்று இந்த தர்ம கர்மாதிபதி யோகமெல்லாம் உங்கள் ராசிலேயே உட்காந்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ பத்து கோடியாலையும் பதினோரு கோடியாலையும் பத்து கோடியால் தொழில் நல்லாயிருக்கும், பதினோரு கோடிய செவ்வாயால் லாபம் கம்பல்சரி கிடைக்கும். ஏன்னா உச்சமாக இருக்கார்ல. ஸோ அருமையான அமைப்பு. அடுத்து பன்னெண்டாம் இடம் guru பார்வையில் இருக்குது, எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்குது, எந்த கெ கெட்ட கிரகத்துடைய பார்வையும் இல்லை. அப்போ பன்னெண்டாம் இடமும் நல்லா இருக்குது. ஸோ டோட்டலாகவே இந்த மாதம் உங்களுக்கு மகர ராசிக்காரங்க இத்தனை மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் கொடுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா sukkiran உள்ளே வந்தனால, பாக்கியாதிபதியான pudhan உம் உள்ளே வந்ததுனால, நாலு கூடிய செவ்வாயும் உள்ளே வந்ததுனால, ஸோ இந்த மூணு கிரகம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோவம் கொஞ்சம் அதிகமாக வரும் chevvai உள்ளே இருக்கனால. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் பரிகாரம்னு பார்த்திங்கன்னா லட்சுமி தாயார், பெருமாள் வழிபாடு, ஒருக்க முருகர் வழிபாடு, இந்த மூணையும் பண்ணிவிடுங்க. அது ஒருக்க இப்போ sivan கோயில் கூட ஒருக்க போயிட்டு வாங்க. ஏன்னா sooriyan வந்து sani கூட சேர்ந்துருக்கனால sivan கோயிலுக்கும் ஒருக்க போயிட்டு வாங்க. சனிக்கிழமைக்கு ஈவினிங்கில் பெருமாள் வழிபாடு. என்னடா நிறைய வழிபாடு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே ஒவ்வொரு டைம் போய் பாட்டு வாங்க. லட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை, pudhan பகவானுக்கு புதன்கிழமை, செவ்வாய்க்கு முருகர். அவர் வந்து என்ன பண்ண போகிறீங்க, செவ்வாய்க்கிழமை போய் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரிய பகவான் ஒரே ஒரு டைம் போய் பார்த்துக்கோங்க. சனிக்கிழமைக்கு பெருமாள் பெருமாள் வழிபாடு ஈவினிங். சரிங்களா? சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சனி பகவானை பெருமாள் வழிபாடு ஒருக்க பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு விஷயம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக அமோகமான வரவேற்பாக இருக்கும், அமோகமான வருமானத்தை கொடுக்கும், அமோகமாக ஒரு ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். ஏன்னா ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க. இப்போ அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த பரிகாரங்கள் பண்ண சொல்கிறேனே. ஏன்னா நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பண்ணிட்டோம்னா அடுத்து வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவான காலம் வருதா கொஞ்சம் நம்ம பதுங்கி உட்காந்துக்கலாம். இப்போ வந்து ஓடி உழைக்கக்கூடிய காலம். இப்போ இந்த டைமில் ஓடுங்க, நிச்சயம் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு ஒரு பொருளாதாரம், தேவையான பொருளாதாரமோ இல்லை தேவையான வேலை வாய்ப்புகளோ இல்லை தேவையான பிஸ்னஸோ ஏதோ ஒன்று அமைஞ்சு அது மூலியமாக ட்ராவல் ஆகிட்டு ஏதோ ஒரு ரெகுலர் இன்கம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ ரெகுலர் இன்கம் வந்தாலே போதும்ல, நீங்கள் அடுத்த கட்டத்து நகர்ந்து போயிடுவீங்களே. ஸோ அந்த லெவல் தானே வளர்ச்சி தேவையே நம்ம வாழ்க்கையில். ஸோ அந்த வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்குது.
இதை யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். பரிகாரம்னு சொல்லிட்டேன், நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா போதும், மிகவும் அற்புதமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. மகர ராசிக்காரங்களே ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு ஆசையோடு தான் நான் இந்த பரிகாரங்களும் இந்த காலத்துடைய சூழ்நிலையும் உங்களை நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி ஜாதக கட்டத்தை கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக நான் சொல்லணுமே. ஏதோ எனக்கு வாய்க்கு வந்தது ஏதோ நான் சொல்கிற மாதிரிலாம் நான் அந்த மாதிரி பண்ணவும் பண்ணக்கூடிய இதுவே கிடையாது. ஏன்னா ஜெயிக்கணும் வாழ்க்கையில். மனுஷன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் ஜெயிக்கக்காகத்தான் இந்த ஜாதகமே. ஒரு மனுஷன் பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கான், அவன் காலம் ஃபுல்லாக நல்லா ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னா ஜாதகமே பார்க்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது தேவையே இல்லை, அப்படி ஒரு சப்ஜெக்டே வேணாம். ஏன்னா நான் நல்லா இருக்கேன்ல, நான் எதுக்கு போய் எனக்கு நல்லா இருக்க டைமில் நாம் ஏன் ஏன் இதை போய் என்னோடய எதிர்காலத்தை பார்க்கணும், வேண்டாம் அப்படின்னா. எவன் ஒருத்தன் கஷ்டப்படுதானோ அவனுக்கு தான் ஜாதகம் வந்து பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இந்த ஜாதகமே, சரிங்களா? நெகட்டிவான விஷயத்த சொல்கிறதுக்கு ஜாதகம் கிடையவே இல்லை. ஜாதகம் அதுக்கு பார்க்கணும் அவசியமே கிடையாது. இதில் எனக்கு நெகட்டிவாக நடக்குது என் வாழ்க்கையில், என் வாழ்க்கை வந்து ரொம்ப இருளை நோக்கி போயிட்டுருக்கு, நான் எப்படி வெளிச்சத்துக்கு வருது, நான் எப்படி நல்லா இருக்குது, நான் எப்படி நாலு பேர் மாதிரி நான் தலை நிமிர்ந்து நடக்கிறது, இதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வர்றது தான் இந்த பன்னெண்டு கட்டங்களும் ஒம்பது ராசி ஒம்பது நட்சத்திர ஒம்பது நவகோள்களும், சரிங்களா? இருபத்தேழு நட்சத்திரத்தையும் அதுதான் படைச்சிருக்காங்களே நம்ம முன்னோர்கள். அப்போது இந்த இந்த க மாதிரி ஒரு சாஸ்திரத்தை நம்ம அதை கையில் எடுத்து அது மூலியமாக நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு அமைப்புக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் உங்களுக்காக இந்த ஜாதக பலனை நம்ம சொல்கிறோமே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை கூர்ந்து கவனித்து இது மூலியமாக உங்களுடைய தசாபுத்திகளையும் பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு யோக தசையா அவயோக தசையா, ஸோ யோக தசையாக இருந்தால் மேக்ஸிமம் கஷ்டம்லாம் ரொம்ப படவும் மாட்டீங்க. அவயோக தசையாக இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன தசைன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம சொல்கிற இந்த மாதம் மாதம் சொல்லக்கூடிய மாத பலனையும் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடாக ஓடக்கூடிய டைமில் ஸ்பீடாக ஓடிட்டு கொஞ்சம் வேண்டாம் ஸ்லோவாக போய்க்கலான்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோவாக போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ண பாருங்கள், ஜெயிக்க பாருங்கள். வணக்கங்க.